Friends, welcome my channel. இன்றைக்கி நம்ம இந்த ராஜ்மா பீன்ஸை வச்சு ஒரு குழம்பு வைக்கலாம். அதுக்கு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு ராஜ்மா பீன்ஸை அதை குக்கரில் சேர்த்துக்கோங்க. அதுக்கு வந்து ஒரு 5-6 விசில் விட்டுக்கோங்க. அப்போ தான் அது வெந்துடும், சீக்கிரமாக நல்லா வேகும். இப்போ அதுக்கு ஒரு இது மசாலா அரைச்சிக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கால் மூடி தேங்காய் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் சீரகம், ஒரு 5 சின்ன வெங்காயம், ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்து அரைச்சி தனியாக எடுத்து வச்சுருங்க. இப்போ பாருங்கள், பீன்ஸ் நல்லா வெந்துருச்சு. இப்போ நான் ஒரு 1/4 கிலோ கத்திரிக்காய் நல்லா கழுவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை இதோடு சேர்த்துக்கலாம். இது கூட வந்து 2 தக்காளி அரைச்சி வச்சுருக்கிறேன், அதையும் இதோடு சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து குழம்பு மிளகாத்தூள் போட்டால் நல்லாயிருக்கும். ஒரு 1.5 ஸ்பூனு குழம்பு மிளகாத்தூள் போடுறேன். நீங்கள் குழம்பு மிளகாத்தூள் இல்லைன்னா நீங்கள் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு, கொத்தமல்லி தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி சேர்த்துக்கோங்க. ஒரு 2 தக்காளி அரைச்சதை சேர்த்துக்கோங்க. இப்போ தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் அளவு புளி கரைச்சி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்து நல்லா கலந்து ஒரே ஒரு விசில் விட்டுக்கலாம். இப்போ அப்போல்லாம் எங்கள் அம்மாலாம் அப்படியே கத்திரிக்காய் ஓப்பனாக வேக வச்சுட்டு அப்புறமா புளி ஊற்றுவாங்க. இப்போ நம்ம சீக்கிரமாக செய்யறதுக்காக புளியும் கையோடு ஊற்றிட்டு ஒரே ஒரு விசில் விட்டோம்னா கத்திரிக்காய் வந்து சீக்கிரமாக குழம்பு ரெடி ஆயிரும். அப்புறம் அரைச்சி வச்சு தேங்காயை ஊற்றி ஒரே ஒரு கொதி விட்டோம்னா போதும். இப்போ பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. இப்போ கத்திரிக்காய் வந்துருச்சு, புளி நல்லா கொதிச்சிச்சு. இப்போ தேங்காய் அரைச்சதை ஊற்றி ஒரே ஒரு கொதி விட்டு தாளித்து விட்டோம்னா சூப்பரான ராஜ்மா கத்திரிக்காய் குழம்பு ரெடி ஆயிரும். இப்போ பாருங்கள், இது ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருக்கும். சாப்பாட்டுக்கு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அருமையாக இருக்கும். குருமா நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். அதுக்கு ஒரு கடாயில் ஒரு 3 ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி தழை தூவிடுங்க. 3 ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. கடுகு உளுத்தம் பருப்பு, சீரகம், பெருங்காயம், வெந்தயம் தாளிச்சுக்கோங்க. கருவேப்பிலை தாளித்து எடுத்து கொட்டினோம்னா சூப்பரான ராஜ்மா கத்திரிக்காய் குழம்பு ரெடி ஆயிரும். புளிக்குழம்பு. Thanks for வாட்சிங். இப்போ பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. இப்போ தாளிச்சதை எடுத்து அதில் கொட்டிடுவோம். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.